ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் புத்தி உள்ள ஸ்திரீ, புத்தி இல்லாத ஸ்திரீ, வேதத்தின்படி நாம் எப்படிப்பட்ட ஸ்திரீகளாக இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்வோமா? புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள் என்று வேத வசனம் சொல்கிறது. அநேக தருணங்களில் ஒரு புத்தி இல்லாத ஸ்திரீகளைப் போலதாங்க நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரீயுடன் குடியிருப்பதை பார்க்கிலும் வனாந்திரத்தில் குடியிருப்பது நலம் என்று வேதம் சொல்கிறது. நாம் எப்படிப்பட்ட ஸ்திரீயா இருக்கிறோம்? கோபக்காரியா இருக்கோமா? நம் பிள்ளைகளோடு நம் உறவுகளோடு நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? வீட்டை இடிக்கிறவர்களாக இருக்கிறோமா அல்லது குடும்பத்தை கட்டுகிறவர்களாக இருக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போமா? சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமா இருக்க கடவுது என்று ஏசப்பா சொல்றாங்க. அந்த சாந்தமும் அந்த அமைதலும் நமக்கு வேணுங்க. நாம் ஜெபிப்போம். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயை புகழப்படுவாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தருக்கு பயந்து நடப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.